ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம். பனிமூட்டம்,
அந்த கால் ஐயா.
ஜெபிக்கிற மலைக்காடு,
என்ன வரவையா ஐயா? ஆ ஐயா வாங்க. பார்த்து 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 ஐயா. ஐயா ஆ நான் இருங்க, வாங்க
ஆனால் காலையில் எடுக்க, இதில் எடுக்காதீங்க. இது நான் வந்துடுவேன், இதுக்கு நான் வந்துடுறேன்.
வாங்க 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 ஐயா.
வெயில் எடுக்காதீங்க, காலையில் தள்ளி விட்டுருங்க.
ம் சரி ஐயா. ஏசப்பா நீங்கள் ஈஸியாக இறங்கி ஏறுவீங்க ஆண்டவரை. ஸ்தோத்திரம். முன்ன சரீரம் ஆண்டவரே காலை கரெக்டாக வைங்க கரெக்டாக.
இப்போ இல்லை,
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
செப்பல் இல்லாத
கை கொடுங்க கை கொடுங்க கை கொடு ஐயா கை கொடு ஐயா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வாங்க ஐயா.
கை கொடுத்தாங்க வேலைக்கு வேண்டாம். ஒரு செப்பல் துவந்துச்சு.
நான் தந்துக்கிறேன் வாங்க ஐயா.
சரி, பைபிள் பேக் அது காலாலே எடுத்து நல்லா கொம்பு கொம்பு நாள் எடுத்து
எடுத்து எடுத்து எடுத்து எடுத்து ஐயா.
அப்பா அவ்வளோதான். ஆ போடு.
பனிமூட்டம், மலைக்காட்டில் ஜெபிக்கிறோம். மொத்தம் பனியால் மூடப்பட்டிருக்கு. டைமு எட்டு மணி.
ஐயா ஐயா
ஒன்றும் இல்லை, தள்ளுது.
செக் பண்ண ஐயா.
ஆ
ஐயா அதுதான் உங்களுக்கு தேய்ச்சிக்கிட்டேண்ணா
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இல்லை இல்லை
கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா, ஜீசஸ்.
ஐயா. டீ சாப்பிடலாம் வாங்க.
ஆ போங்க.
கை கொடுங்க தேய்ச்சிக்கிட்டேண்ணா
இல்லை இல்லை ஒன்றும் ஆகல.
ஐயா வாங்க சாப்பிடலாம் வாங்க.
ஆ ஹalleluya. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஹalleluya. ஸ்தோத்திரம். மரங்கள்லாம் பனியால் மூடப்பட்டிருக்கு. ஹalleluya. பனி நிட்ஸு வருது பாருங்க, நிட்ஸு இறங்குது. ஊட்டி கொடைக்கானலில் இருக்கிற போல் இருக்கும் இங்கே. நிட்ஸு இறங்கி வருது பாருங்க, அப்படியே அப்படியே நிட்ஸு இறங்குது, மலை மேலே இறங்குது. அந்த குகை குகைக்குள்ளே போகுது.
ஏசப்பா தூர ஐயா.
ஹalleluya.
இங்கே கேன் எங்க ஐயா? ஆ புது கிணலா
ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏன் ரெடி ஆகிட்டீங்களா? போகலாமா? டீ சாப்பிட்டு போகலாம்.
ஆ போகலாம். ஆ
ஹalleluya ஹalleluya ஹalleluya. மகிமையான பரலோகம் இருக்கையிலே மனமுடைந்து போவதும் ஏனோ? மகிமையான பரலோகம் இருக்கையிலே மனமறந்து போவதும் ஏனோ? அன்பர் இயேசு கையிலே அஞ்சி அஞ்சி நடப்பதுமே.
என்ன எங்கள் கூட வரீங்களா? எங்கள் கூட வரீங்களா? அவர் கூட வரீங்களா?
இல்லை, அவர் இப்போ நாங்கள் வந்து நாளைக்கு இறங்குறாரு அவர்.
நீங்கள் எங்கள் கூட வர போகிறீங்களா?
ஆமாய்யா. என்னய்யா,
மூணு பேர் வண்டி போதுமா? தாங்குமா?
நான் அங்கே நடந்து போயிடுறேன் சிவன் கோயிலேருந்து.
எங்கேருந்து அப்படி அப்படி சோத்து
ஆமாம் ஆமாம் ஆமாம். பஸ் ஸ்டாண்டில் நில்லுங்க, வரேன்.
ஐயா? ஐயா டீ சாப்பிடலாம் ஐயா.
சாப்பிடுப்பா.
சரி
ஆ டிஷ் எப்படி இறங்குது பாருப்பா, இன்னும் எப்படி வருது பாரு. ஊட்டி கொடைக்கானல் போல் இருக்குங்க. இல்லை பா.
தெரிஞ்சுங்களா ஐயா? க்ளீனா தெரிஞ்சுங்களா?
ஆ
இருக்கா பண்ணி பண்ணி தெரியுதுங்களா?
என்னென்ன இருக்கண்ணா, கண்ணுக்கு தெரிய பண்ணி மரமே மூடின்னு இருந்தால் பண்ணி தெரியலையா?
தெரியுது, கேட்டுங்க.
இது அங்கே என்ன மரம் தெரியுது, இது தெரியுது பாரு.
ம் ம்
பனி எருதுங்க வருது பாரு, நிட்ஸ் வருது பாரு, நிட்ஸ் எருது பாரு, நிட்ஸ் வருது பாரு.
ஓஹோ, அந்த பக்கம் இருக்குது. ரிட்டர்ன் எடுக்கிறீங்களா? அந்த ஃப்ரண்ட் எடுக்கல.
அப்படியே கரெக்டாக நல்ல வரும்.
ஏய் செல்வா,
ஆ வைப்பா வைப்பா, சூடு.
இந்தா இந்தா, ஓ இந்தா இந்தா, நீ சூடாக குடிங்க செல்வா.
ம்
இந்தாயா
ஐயா டீ குடிக்கிறீங்களா? வாங்க என் கூட ஜபிங்க, டீ குடிங்க.
ஐயா, ஆற வச்சு குடிங்க.
ஹalleluya.
மலையில் எந்த சாதனமும் இல்லை.
நம்மளை வேலையே வாங்கலை. அது ஐயா டீ போட்டு கொடுத்தாரு, நன்றி
ஆமாம்.
ஐயா. வேற வேற சேர்த்து வச்சுக்கிறேன் ஐயாப்பா. ஐயா ஆ
ஆமாம், இந்த அது கொசுங்க கிளாஸில் கொட்டிட்டேன்.
ஸ்தோத்திரம்.
இது வந்து வேறு மாதிரி இருக்கும் அந்த டீ.
எது ஐயா? அதான் நான் சொல்ல
ஆமாம், வேற மாதிரி தான் இருக்குது.
மைல்டாக இருக்குதா?
ஆ இது பார்க்குறேன் ஐயா.
இது வந்து வேறு வேறு ஃப்ளவர். இது
என்ன ஐயா பூ மாற்றிட்டீங்களா
குடிச்சு பாரு.
ஐயா? வேற ஃப்ளவர் சொல்லிட்டாரு.
நேற்று
ம் இல்லை என்ன
நேற்று உக்காந்திக்கினே இருந்த வந்து உட்காந்து ஆ இருக்கட்டும். இது அதை வெட்ட சொல்கிற நீ. என்னடா இது? ஏய், இதில் யார்ப்பா தண்ணி எடுத்தா இதில்?
யாரு? நான் எடுக்கவே இல்லை ஐயா, இல்லை எடுக்கவே இல்லை.
பொண்ணு
ஏசப்பா
ஆமா, எப்படி இது?
ஜீசஸ்.
ஐயா சூடாது ஐயா. யாராவது ரெண்டு கவரில் பிஸ்கட் வச்சுக்கிறாங்களா ஐயா?
ஐயா எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் ஐயா.
யாரோ கவரில் ரெண்டு பிஸ்கட் வச்சுக்கிறேன் எனக்கு
சாப்பிடு.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம்.
இருக்குது.
நான் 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 தான்.
கர்த்தர் நல்லவர். ஆமென்.
நீங்கள் வச்சீங்க.